காரணமே தெரியாமல் நாம் பின்பற்றி வரும் சில பழக்கவழக்கங்கள். நாம் சிறு வயதில் இருந்து ஒரு சில விஷயங்களை காரணம் தெரியாமல் பின்பற்றி வருவோம். ஆனால் வளர்ந்த பின் பலரும் அந்த விஷயங்களை ஒரு மூட நம்பிக்கை என்று உணர்வோம். இன்றும் பல மதங்களில் ஒரு சில விஷயங்களை நம் முன்னோர் பின்பற்றினர் என்று தவறாமல் பின்பற்றுவோம். அப்படி India வில் நிறைய மூட நம்பிக்கைகள் தினமும் மக்களால் பின்பற்றப்பட்டு வருகிறது. அதற்கு காரணம் என்னவென்று கேட்டால், அப்படி செய்தால் தீங்கு விளையும் என்று நம் தாய் கூறியிருப்பதை கூறுவோம். ஆனால் அதற்கு பின் இருக்கும் உண்மையான காரணத்தை கேட்டால் இத்தனை நாட்கள் காரணம் தெரியாமல் பின்பற்றி உள்ளோமே என்று நினைப்போம். இங்கு அப்படி India வில் காரணம் தெரியாமல் பின்பற்றி வரும் சில மூட நம்பிக்கைகளை பற்றி காணலாம். வீட்டினுள் குடையை விரிப்பது. பொதுவாக வீட்டினுள் குடையை விரிக்கக்கூடாது என்று சொல்வார்கள். அது ஏன் தெரியுமா? வீட்டினுள் குடையை திறந்தால் அதனால் வீட்டில் உள்ள பொருட்கள் சேதமடையும் என்பதால் மட்டுமே தவிர வேறு எந்த ஒரு காரணமும் இல்லை. எலும்பிச்சை மற்றும் பச்சை மிளகாயை நூலில் கட்டி தொங்க விடுதல். பொதுவாக வண்டிகளில் மற்றும் வீட்டின் முன்புறம் எலும்பிச்சை, பச்சை மிளகாயை நூலில் கட்டி தொங்க விடுவார்கள். இதற்கு காரணமாக வீட்டினுள் கெட்ட சக்தி நுழையாமல் இருக்கும் என்று காரணத்தை சொல்வார்கள். ஆனால் உண்மையில் இப்படி செய்வதன் மூலம் காட்டன் நூலானது பச்சை மிளகாய் மற்றும் எலுமிச்சையில் உள்ள வாசனையை உறிஞ்சி வீட்டினுள் கொசுக்கள் மற்றும் இதர பூச்சிகள் நுழைய விடாமல் சிறந்த பூச்சிக்கொல்லியாக இருக்கும் என அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்டுள்ளது.
tamilvoice.com.
உடைந்த கண்ணாடியை வீட்டில் பயன்படுத்தக்கூடாது. இதன் உண்மையான காரணத்தை கேட்டால் நீங்கள் உண்மையிலேயே அதிர்ச்சி அடைவீர்கள். அது என்னவெனில், கண்ணாடியின் விலை அக்காலத்தில் அதிகம். எனவே கவனக்குறைவாக தவிர்க்க நம் முன்னோர்கள் உடைந்த கண்ணாடி வீட்டிற்கு ஆகாது என்று கூறி இன்று வரை பலரது வீட்டிலும் கண்ணாடி பத்திரமாக பராமரிக்கப்பட்டு வருகிறது. உங்கள் வீட்டிலும் நீங்கள் கண்ணாடியை மிகவும் கவனமாகத்தானே வைத்திருக்கிறீர்கள். மாலையில் நகம் வெட்டக்கூடாது. பொதுவாக மாலை நேரத்தில், அதுவும் 6 மணிக்கு மேல் நகம் வெட்டக்கூடாது என்று கூறுவார்கள் என்பதால் காலம் காலமாக நாமும் அதை பின்பற்றுகிறோம். ஆனால் இதன் பின்னணியில் உள்ள உண்மை காரணம், மாலையில் வெளிச்சம் அதிகம் இருக்காது. குறிப்பாக அக்காலத்தில் எல்லா மின்சார விளக்குகள் இல்லை, மண்ணெண்ணெய் விளக்குகள் இருந்ததால் இந்நேரத்தில் நகத்தை வெட்டினால் காயங்கள் நேரும். அதனால் அந்த காரணத்தை கூறினால் யாரும் பின்பற்ற மாட்டார்கள். ஆகவே மாலை நேரத்தில் நகத்தை வெட்டுவது நல்லதல்ல என்று கூறி நம்மை பின்பற்ற வைத்து விட்டார்கள் நம் முன்னோர்கள்.
கிரகணத்தின் போது கர்ப்பிணிகள் வெளியே வரக்கூடாது. கிரகணத்தின் போது கர்ப்பிணிகள் வெளியே செல்லக்கூடாது என்று பலர் சொல்வதை கேட்டு இன்றும் பின்பற்றிக் கொண்டிருக்கிறோம். அதற்கு காரணம், கிரகணத்தின் போது சூரியனிடமிருந்து வெளிவரும் புற ஊதா கதிர்கள் மிகவும் கடுமையாக இருப்பதால் இந்நேரத்தில் கர்ப்பிணிகள் வெளியே சென்றால் அதனால் வயிற்றில் வளரும் கருவிற்கு பாதிப்பு ஏற்படும் என்பதால் தான். 6 மணிக்கு மேல் வீட்டை பெருக்கக்கூடாது. இன்று பலரும் 6 மணிக்கு மேல் வீட்டை பெருக்க மாட்டார்கள். ஏன் என்று கேட்டால் வீட்டிற்கு லட்சுமி வரும் நேரம் என்று கூறுவார்கள். ஆனால் உண்மையில் அக்காலத்தில் 6 மணிக்கு மேல் வீட்டில் வெளிச்சம் குறைவாக இருப்பதால் தரையில் என்ன பொருட்கள் உள்ளது என்று சரியாக தெரியாது என்பதால் தானே தவிர வேறு ஒன்றும் இல்லை. செவ்வாய்க்கிழமையில் முடி வெட்டுவது. பழங்காலம் முதலாக செவ்வாய்க்கிழமையில் மட்டும் முடிவெட்டுவதை தவிர்ப்பார்கள். ஆனால் காரணம் என்னவென்று கேட்டால் யாருக்கும் தெரியாது. இருப்பினும் இன்று வரை செவ்வாய்க்கிழமைகளில் மக்கள் முடிவெட்டுவதை தவிர்த்து வருகிறார்கள். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.